கோவையிலிருந்து Selvam astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக இன்று உங்களோடு ஒரு வீடியோ பதிவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சுய தொழில் யாரெல்லாம் ஈடுபடக்கூடாது என்பதற்காகவே இந்த ஒரு வீடியோ பதிவு. ஏன் சுயதொழில் ஈடுபடக்கூடாது? ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும். வேலைக்கு சென்று அதன் மூலம் ஊதியம் பெற்று வாழ்க்கை முறை நடத்துபவர்கள் யார்? ஏன் அப்படி அவர்களுடைய ஜாதகம் இருக்கிறது என்பதை பற்றியே இந்த வீடியோ பதிவாகும். ஏனென்றால் நிறைய ஜாதகங்கள் தகுதிக்கு மீறி ஏதாவது தொழில் செய்த முயற்சி செய்து கடன் ஏற்பட்டால் அது தொழில் நஷ்டங்கள் ஏற்பட்டோ அவர்களின் வாழ்வாதாரங்கள் சிதைந்து விடுகிறது. அப்படி சிதையாமல் இருக்க ஒரு ஜாதகத்தை பார்த்து அவருக்கு சுயதொழிலுக்கான சாத்தியமுள்ள ஜாதகமா என்று தீர்மானித்து அவர் கட்டாயம் நீங்கள் சுயதொழில் செய்யலாம் என்று கூறி அவருக்கு ஊக்கம் அளித்து அவருக்கு எந்த மாதிரி தொழில்கள் எப்படி செய்தால் அவர் வெற்றி பெறுவார் என்று அவர்களுக்கான அறிவுரையோடு நாம் அனுப்பி வைக்கலாம். அது இல்லாமல் தொழிலை தொடங்கி ஏமாற்றமடைந்து கடனாகி அதற்காக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு தற்கொலைகளோ அவமானங்களோ சொத்துக்கள் விரயங்களோ ஏமாற்றங்களோ இல்லாமல் தவிர்ப்பதற்காக ஒருவரின் ஜாதகத்தை பார்த்தால் இந்த ஜாதகர் வேலைக்கு செல்வதற்கு மட்டுமே வாய்ப்புண்டு, சொந்த தொழில் செய்ய முடியாது என்பதை அந்த ஜாதகத்தை பார்த்தவுடன் கூறிவிடலாம். அது எப்படி இருக்கும் என்பதற்காகவே இந்த இதை பார்க்கலாம். இதில் மிக முக்கியமாக சனியோடு கேது செவ்வாய் சேர்ந்திருந்தாலும், சனியோடு தனித்த கேது இருந்தாலும், அல்லது லக்கணத்தையோ லக்கணாதிபதியோ குருவையோ சனி பார்த்திருந்தாலும், அல்லது பத்தாம் பாவத்தை சனி பார்த்தோ சேர்ந்தோ பத்தாம் பாவாதிபதியோட சனி பார்த்தோ சேர்ந்தோ இருந்தாலும், அல்லது பத்தாம் பாவத்தோடு கேதுவோ சனியோ இணைந்தோ பார்த்தோ சேர்ந்தோ இருந்தாலும், அவர்கள் சுயதொழில் ஈடுபட முடியாத ஜாதகராக இருப்பார்கள். லக்கணம் நன்றாக இருந்து லக்கணாதிபதியும் நன்றாக இருந்தால் பத்தாம் பாவம் பலகீனமாக இருக்கும் பட்சத்தில் அல்லது சனி பலகீனமாக இருக்கும் பட்சத்தில் தொழில் நிறுவனத்தில் தன் திறமையை காட்டி அதிகமான பங்குகளை பெற்றுக்கொள்வதோ அதிகமான சம்பாத்தியங்களை பெற்றுக்கொள்வதோ அல்லது முதலாளிக்கு அதிகா நிகரான அதிகாரங்களை பெற்று வாழ்வதற்கோ வாய்ப்புகள் அவரோட ஜாதகத்தில் உண்டாக்கி தரும். லக்கணம் பலகீனமாக இருந்து லக்கணாதிபதி பலகீனமாக இருந்து குரு பலகீனமாக இருந்து பத்தாம் பாவம் சனி நன்றாக இருக்கும் பட்சத்தில் முதலில் ஒரு தொழில் நிறுவனத்தில் சேர்ந்து பின்பு சிறிய அளவுக்கான தொழில் நிறுவனத்தை துவக்கி அந்த தொழில் வெற்றியடை செய்தாலும் அந்த தொழிலின் மூலம் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் லாபங்கள் இவர் பயனடையாமல் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ நண்பர்கள் சார்ந்தவர்களுக்கோ கூட்டு தொழிலின் மூலம் கூட்டாளிகளுக்கோ இவர் பலனளிப்பவராக இருப்பார். ஆக ஒரு ஜாதகத்தை பார்த்துவிட்டு வெறுமனே தொழில் செய்ய வேண்டாம் என்று முடிவெடுக்காமல் பிரித்து பிரித்து பார்க்க வேண்டும். லக்கணம், லக்கணாதிபதி, குரு இவர்களோடு சனிக்கேது தொடர்பையும், பத்தாம் பாவம், பத்தாம் பாவாதிபதி, பத்தாம் பாவத்தில் இருக்கிற கோள்கள் சனிக்கேது தொடர்பு இருக்கிறதா என்று இதில் எது ஒன்று மைனஸ் இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுக்கு மாற்று தொழிலுக்கான முயற்சிகளை செய்ய செய்ய வேண்டும். இதில் சுயதொழில் என்று நாம் கூறும் பொழுது இரும்பு சம்பந்தமான தொழில் என்று பல்வேறு குழப்பங்களை சொல்வார்கள். தொழில் என்று எடுத்துக்கொண்டால் சுயதொழில், அடிமை தொழில் இரண்டு கூறுகளாக மட்டுமே நாம் இப்பொழுது பார்க்கலாம். வேறு தருணத்தில் சுயதொழில் எப்படிப்பட்ட நபரெல்லாம் செய்யலாம் என்பதற்கு விளக்கமாக கூறுகிறேன். யாரெல்லாம் சுயதொழில் தவிர்ப்பது நல்லது. இது ஒரு வெறுமனே ஒரு வீடியோ பதிவிற்கு நாம் இவ்வளவுதான் கூற முடியும். அதுவே நீங்கள் ஒரு ஜோதிடரம் கொடுத்து அன்றைய பிரசன்னம், அன்றைய கோச்சாரங்கள், அன்றைய தசாபுத்திகள், உங்கள் பிறந்த கால ஜாதகங்கள், உங்கள் மனைவியின் ஜாதகம், உங்கள் குழந்தைகளின் ஜாதகம், இதையெல்லாம் வைத்து முழுமையாக கணித்து உங்கள் ஜாதகம் தகுதி இல்லை என்றால் மனைவியின் ஜாதகத்தின் வழியாகவோ அல்லது குழந்தையின் ஜாதகத்தின் வழியாகவோ செய்யலாம். எந்த ஜாதகத்தின் வழியாகவும் வாய்ப்பில்லாதவர் மட்டுமே அடிமை தொழிலுக்கு செல்ல வேண்டி வரும்.
சோ அந்த ஜாதகத்தை நீங்கள் ஒரு ஜோதிடர் கொடுத்து தெரிந்த பின்பே அதில் செல்வது உச்சிதம். அதற்கான அடிப்படை முகாந்தரங்களையே நாம் இந்த வீடியோவில் கூறுகிறோம். மேற்கண்ட இந்த விதிகளை வைத்துக் கொண்டு ஒரு தனிநபருக்கு இவர் சுயதொழில் செய்ய முடியாது, செய்தால் அதில் தோல்விகள் ஏற்படும், அவரின் குடும்பம் அல்லது அவர் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று கூறி அவர்களுக்கு மாற்று வேலை முறைகளை அறிவிப்பது நன்மையை தரும் என்று கூறி அடுத்த வீடியோ பதிவில் சுயதொழில் யாரெல்லாம் செய்யலாம் என்று மிக தெளிவாக பார்க்கலாம். இதில் கேது சம்பந்தப்பட்டால் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டோ அல்லது சிறு வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழிலும் கூட சிறிதளவு அடிமை தொழிலிருந்து தவிர்த்து சுயதொழிலம் செய்யலாம் என்று கூறி வேறொரு தருணத்தில் வேறொரு வீடியோ பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.